கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 37, 38, 39 மூன்று வசனங்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள். அப்படி கூட நாம் தெரிஞ்சுக்கலாம். இல்லதை இல்லதென்று அப்படின்னு சொல்கிறத விட இல்லாததை இல்லை என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒருவன் நம்மை வலது கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சா அவனுக்கு மறுபடியும் இன்னொரு கன்னத்தையும் திருப்பி காட்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கி எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாரு, நீ சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் இயேசு கிறிஸ்து கிடையாது. ஏண்டா உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் இயேசு கிறிஸ்தா? நீ அடித்தா கம்முன்னு வாங்கிட்டு போகிறதுக்கு நான் நீ இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவை அறியாத அநேக ஜனங்கள் அதை சொல்கிறாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற சர்வ ஜாதிகளுக்கும் தெரியும். நமக்கு ஒரு அறிவுரையாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, உன்னை ஓங்கி ஒருத்தன் அடிப்பான், அதுக்காக நீ வந்து அவனுக்கு வந்து உன்னோட நீ கோவப்படாமல், நீ அவனுக்கு எதிர்த்து நிற்காமல், நீ வந்து அவங்களோட சண்டை போடாமல், நீ அவன் அடிக்கிற அடியை திட்டுறதெல்லாம் வாங்கிட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதா நாம் அர்த்தம் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஏன் இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னா, உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்கள், இல்லாததை இல்லை என்று சொல்லுங்கள். ஒரு விஷயம் நடக்குது, ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதில் என்ன உண்மையோ அதை சொல்லுங்கள். பொய் இருந்துச்சுன்னா இது பொய், இது நடக்கலைன்னு சொல்லுங்கள். உண்மை இருந்துச்சுன்னா உண்மைன்னு சொல்லுங்கள். நம்ம குடும்பத்திலேயே பல விஷயங்களை நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்களை நம்ம மறைக்கிறோம். நிறைய விஷயத்தில் நம்ம பொய் சொல்லிடுறோம். ஒரு சில காரியங்களுக்காக வேண்டி நம்ம செஞ்ச காரியத்தையே கூட மறைச்சிட்றோம். அல்லது நம்முடைய நண்பர்கள் செஞ்ச காரியத்தை நம்ம மறைக்கிறோம். மனைவி செஞ்சதை மறைக்கிறோம், பிள்ளைகள் செஞ்சதை மறைக்கிறோம், கணவன் செஞ்சதை மறைக்கிறோம். ஏன் இந்த காரியத்தை செய்யணும்?
ஆண்டவர் சொல்கிறாரு, அப்படி செய்யாதீங்க. எது உண்மையோ அதை சொல்லுங்கள், பொய்யான காரியங்களை சொல்ல வேண்டாம். உண்மை எதுவோ அதை சொல்லுங்கள். யார் செஞ்சாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, என்ன நடந்ததோ நடைபெற்ற உண்மையை சொல்லுங்கள். இல்லாததை சொல்ல வேண்டாம். ஒரு சில விஷயங்கள் இல்லைன்னா அதை இல்லைன்னா சொல்லுங்கள். சில பேர் இல்லாததை இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இருக்கிறதை இல்லைன்னு சொல்லுவாங்க, செய்யாததை செஞ்சேன்னு சொல்லுவாங்க, செஞ்சதை செய்யலைன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டாம். நீங்கள் என்னோடய பிள்ளைங்க, நீங்கள் செஞ்சதை செஞ்சேன்னு சொல்லுங்கள், செய்யாததை செய்யலைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா அதனால் ஏற்படுவது தீமை. உள்ளதை இல்லைன்னு சொன்னால் தீமை ஏற்படும், இல்லாததை இருக்குதுன்னு சொன்னால் அது தீமை ஏற்படும். அப்போதைக்கே தப்பிச்சு போயிடலாம். ஆனால் சில நாட்கள் கழித்து விசாரணைகளுக்கு பிறகு அது மிகப்பெரிய தீமையை நமக்கு உண்டாகும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அப்படி ஒரு தீமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தீமைக்கு போய் எதிர்த்து நின்றுட்டு இருக்காதீங்க, சரண்டர் ஆகுங்கன்னு சொல்கிறார். சரண்டர் ஆகிறதுனா உண்மை சொல்லுங்கள். இன்றைக்கி எல்லோரும் சொல்லுவாங்க, அவன் பயந்துக்கிட்டு உண்மை சொல்லுவான். பயப்படவெல்லாம் இல்லை, அதுக்கு பயம் கிடையாது. கடவுள் பயம் இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவான்னா உண்மையை சொல்லுவான். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், உண்மையை சொல்லுங்கள். இருக்கிறத இருக்கிறதுன்னு சொல்லுங்கள், இல்லாத இல்லைன்னு சொல்லுங்கள். ஏன்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு அடி அடித்தா நீங்கள் திருப்பி அடி, ஒரு உத உதச்சா ஒரு நீ திருப்பி உத, உன்னை ஒருத்தர் திட்டுனா நீ திருப்பி திட்டு, அவன் என்ன செஞ்சானா அதுக்கு மறுபடியும் நீ எதிர்பார்த்தா அதையவே செய்ய அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் காலங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்கிறது சொல்கிறார். நாம் அப்படி இல்லை. அவன் தீமையானவன் தவறானவன் நம்மளை திட்டுறானாக்கா உடனே நம்ம அவனுக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது, அவனை விட்டு விலகி போயிடணும். அதைத்தான் சொல்கிறார். உன்னை ஒருத்தன் ஓங்கி முரண்பாடானவன், தப்பு நீங்கள் எந்த தப்பு செய்யலை, அவன் கொஞ்சம் வலுத்தவன், அவன் நல்ல பலமுள்ளவன், அரசியல் செல்வாக்கு இருக்குது, பண செல்வாக்கு இருக்குது, மற்ற ஜனங்கள் அவன் பக்கத்தில் இருக்கிறாங்க, அவன் மிகப்பெரிய ரவுடித்தனமாக இருக்கிறான், அவன் வந்து உன்னை ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிட்டான்னு வச்சுங்களேன், சரிடா அடிச்சில ஓ அப்படின்னு சொல்லி கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லி அவரோட கையில் ஒப்படைச்சிட்டு போயிருங்கிற, அவனை நான் பார்த்துக்கிறேங்கிற. அவங்களோட எதிர்த்து நின்று மறுபடியும் சண்டை போட்டு மறுபடியும் மறுபடியும் நம்முடைய சக்திகளையும் நம்முடைய உண்மைத்தன்மையும் நம்ம இழந்துடக்கூடாதுங்கிறார். இப்போது நம்ம சும்மா உட்காந்துருக்கோம்னா ஒருத்தன் வந்து ஓங்கி அறைய மாட்டான் இல்லையா? இல்லை நம்ம பேசிகிட்டு இருக்கிறவனை ஒருத்தன் வந்து ஓங்கி அறைய மாட்டான். யார் அறைவானா, நம்மளை பிடிக்காதவன், நம்மக்கிட்ட முரண்பாடாக இருக்கிறவன், நம்முடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளாதவன், நம்முடைய உண்மைத்தன்மையை விரும்பாதவன் தான் என்ன பண்ணுவான், நம்மளை அடிக்க வருவான். அப்படி ஒருத்தன் உங்களை அடிச்சானா நீங்கள் அமைதியாக போயிருங்க. ஏன்னா அவனுக்கு உண்டான பலனை நான் உனக்கு கொடுக்குறேங்கிறது. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நமக்கு விரோதமாக யார் எதை செய்தாலும் சரி, நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும்படியாக யார் எதை செய்தாலும் சரி, தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. ஏன்னா அந்த பொறுமையினால மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்ட முடியும்.
இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடித்தாங்க. அவர் திருப்பி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், 12க்கு மேற்பட்ட லேகியோன் வந்து இறக்க அவர்னால் முடியும். ஆனால் ஏன் பொறுமையாக இருந்தார் அப்படின்னா, அதனுடைய நோக்கம் வந்து அநேகர் வந்து ரட்சிக்கப்படணும், அநேகர் வந்து பரிசுத்தமாக்கப்படணும், நாம் எல்லாம் பரலோகத்துக்கு போகணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்ததுனால தான் அவர் அடித்தப்பவெல்லாம் அவர் பொறுத்துக்கிட்டு இருந்தார். அந்த பொறுமை இன்றைக்கு உலகை ஆண்டு கொண்டிருக்கிறது, சர்வ உலகத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அவர் அடித்தவங்களாம் நல்லவங்க கிடையாது. அவர் மேலே பொய் குற்றம் சொன்னவங்க, அவருக்கு பொய் சாட்சி சொன்னவங்க, அந்த மாதிரியான ஆட்கள் தான் அவர் அடித்தாங்க. இப்போ நம்மையும் ஒருவன் அடிக்கிறான் என்று சொன்னால் அவன் உண்மையை விரும்பாதவன், நம்முடைய உண்மைத்தன்மையை விரும்பாதவன், நம்முடைய கடவுளுடைய பயத்தை பார்த்து அவன் என்ன பண்ணுவான், நம்மளை வந்து எதிர்த்து நிற்கிறவன். இப்படிப்பட்ட நமக்கு விரோதமான மனிதன் தான் நம்மை அப்படி செய்வான். அவன் ஒரு வேளை நம்மளை ஓங்கி அடிச்சான்னு வைங்களேன், சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க, பொறுமையாக போயிருங்க. ஏன்னா அவனுக்குண்டான பலனை நிச்சயமாக அவன் பெறுவான். அதை விட விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நாம் காத்த பொறுமை நமக்கு மிகப்பெரிய பெருமையை உண்டு செய்யும். கர்த்தர் அதுதான் சொல்கிறார், பொறுமையாக இருங்க, தீமைக்கு எதிர்த்து நிற்காதீங்க, நீங்கள் விலகி போயிருங்க. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ தீமைகள் நம்மை நோக்கி வருகிறது. எத்தனையோ நம்ம கண்ணுக்கு முன்னால் ஒரு அக்கிரமம் நடக்குது, அப்போ பார்த்துட்டு பேசாமல் போக சொல்கிறீங்க அப்படின்னா இல்லை, அந்த அக்கிரமம் நடந்த காரியத்தை நீங்கள் போய் சொல்லுங்கிறது. இந்த இடத்துல ஒரு அக்கிரமம் நடந்தது அப்படின்னு சொல்லுங்கள். 4 பேர் வந்து கேட்டால் இல்லை அப்படியெல்லாம் ஒன்று நடக்கலைங்கன்னு சொல்ல வேண்டாம், நடந்ததை நடந்ததாக சொல்லுங்கள் வருகிறார், இல்லாததை இல்லை என்றே சொல்லுங்கள், தப்பில்லை. அன்பானவர்களே, உண்மையாய் உத்தமமாய் நாம் ஜீவிக்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கென்று ஒரு இடத்தை, நமக்கென்று ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக அநேக பாடுகளையும் அநேக துக்கங்களையும் அநேக வேதனைகளையும் அநேக அடிகளையும் அவர் பொறுத்து கொண்டிருந்தார். ஏன்னா இன்றைக்கு உலகை ஆள்வதற்காக நாமும் கூட அப்படி ஒரு பொறுமையை காப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே கடவுளின் பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்திலே ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் பொறுமை காத்து தீமைக்கு எதிர்த்து நிற்காமல், பிசாசுக்கு எதிர்த்து நிற்காமல், துன்மார்க்கத்தனத்திற்கு எதிர்த்து நிற்காமல், நாங்கள் புத்திசாலித்தனமாக எங்களை நாங்கள் பொறுமை காத்து அந்த இடத்திலிருந்து நாங்கள் விலகிக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உம்முடைய வசனமும் உம்முடைய வார்த்தைகளும் உம்முடைய பொறுமையும் உம்முடைய தியாகமும் எங்களை வழிநடத்தட்டும். கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.